ஸ்ரீலங்கா பாத்தீங்கன்னா 60 வீதமானாக்கள் வயசு போனாக்கள். அதாவது வந்து 60 வயசு தானே நாங்கள் சாதாரண வயசுன்னு சொல்றோம். நாங்கள் 2019ஆம் ஆண்டு சேவையின் படி எங்கண்ட சென்சஸ் சொல்றது, சென்சஸின் படி வந்து 60 வீதமானாக்கள் வந்து முதியோர்கள். இப்ப எங்கட அதாவது வந்து எங்கட முதியோர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுது. இளையோர்கள் எண்ணிக்கை இல்லாத காரணம் யுத்தம், மற்றது வெளிநாட்டுக்கு போறது, இந்த ரெண்டு தான் காரணம். இது வந்து டெமோகிராஃபின்னு சொல்றது. நாங்கள் எங்களுக்கு ஒரு பாடம் படிச்சதை நான் சொல்றேன். அதால வந்து அந்த 60 உதாரணத்துக்கு அந்த வயசு போனாக்கள் வந்து தங்கி இருக்கிறது வந்து இளையோர்கள்ல. அப்ப அவையோட மருத்துவ சேவைகள், அவையோட சாப்பாடு, அது எல்லாமே சரியான கேள்விக்குறி. மற்றது வந்து கிளிநொச்சியும் முல்லைத்தீவையும் பொறுத்த வரைக்கும் பெண்கள் தலைமைத்துவமான குடும்பங்கள் தான் கூட, பாதிக்கப்படுறது கூட. வந்து சுமார் 10,000 அந்த கொடுத்த கடனை கொடுத்துட்டு அதெல்லாம் சரியான மோசம். மற்றது நான் வந்து 2021ல இருந்து 2021 மார்ச்ல இருந்து 2022 ஆகஸ்ட் எக்ஸாம் எடுக்கும் வரைக்கும் வந்து மித்ரு பிஎஸ் என்ற சொல்ற ஒரு அல்லது வந்து நட்பு நிலையம் என்ற ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன ஒரு ஏரியா ஒன்று இருக்கு. ஹஸ்பண்டோட பிரச்சனைப்பட்டா, மற்றது பொம்பளை ஏதாவது பாதிப்பு வந்தா ஜெண்டர் பேஸ் வயலன்ஸ் சொல்லுவேன். அதுன்னு சொன்னா ஜெண்டர் பேஸ் வயலன்ஸ் சொன்னா அந்த பெண்களுக்கு எதிரான வன்முறை சொல்லுவோமே, அப்படியான ஒர்க் பண்ணினேன்.
வன்முறைகள்.
பட் அதுல இருந்து நான் படிச்சு கொண்டே என்னன்னா இது வந்து சீரியஸான பிரச்சனை வடக்கு கிழக்குல முல்லைத்தீவு அந்த நடக்கிற ஹாஸ்பிட்டல்ல இது எல்லாமே அக்கா கட்டாயம் நாங்கள் திருத்துவோம். நான் நினைக்கிறேன் நாங்கள் இந்த ஆட்சியல் மாறி எங்கடா கைக்கு வந்தா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல எல்லாமே இல்லாம பண்ணுவேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கிறது வந்து இப்ப நாங்கள் ஒரு எம்பி மேல ஒரு 10 பேரை எடுத்தா அதுல பாதி பாதியாக்கள் பொம்பளையும் ஆம்பளையும் தான், அல்லது ஒரு 6க்கு 4 அல்லது 4க்கு 6 அந்த மாதிரி பொம்பளையும் ஆம்பளையும் இருப்பினோம்.
மிக்க நன்றி தமிழக்கா.
அப்ப அவைக்கு வந்து அவையோட ஃபீல்டுல வந்து ஒரு இதோண்டி இருக்கத்தானே வேணும். இப்ப அரசியலை மட்டும் சொல்றேன் நான். இப்ப நாங்கள் ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு வந்து நாங்கள் கட்டாயம் யாரோ ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ண போறோம், இந்த 3ல ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ண போறோம். அதை தான் என்ன டிசைட் பண்ணலாம் இருக்கு. எல்லாருக்கும் கடிதம் எழுதி வச்சிருக்கேன், வாங்க வாங்க ஒன்றின மொழியே நீங்கள் வாங்க செவ்வாய் வாங்க ஒன்றினா. பிரேமதாஸ் அவர்கள், சஜித் பிரேமதாஸ் அவருடைய அந்த ஒரு எம்பி ஒரு ஆளுடைய கதைச்சவர், அவருக்கு போன் கதை கொண்டுமாம் வந்து சஜித் பிரேமதாசோட நான் போன் கதைச்சேன் நான். அது சம்பந்தமான டீட்டெயிலும் யாராவது கேளுங்க, நான் சொல்றேன். அப்ப நாங்கள் அடுத்த எங்களோட தேர்தலில் வந்து நாங்கள் ஒரு உதாரணம் சும்மா 10 எம்பி மேல் புதுசா நாங்கள் போட்டுட்டோம்னு சொன்னால் அதுல 6ஓ 4ஓ பொம்பளை இருக்க போயினோம். அப்ப அவை வந்து இது எல்லாத்தையும் பார்த்து கொள்ளணும். அது இப்ப பெண்களோட பிரச்சனை சொன்னா வயசு போனாக்கள், மற்றது பெண்களோட விஷயங்கள், இந்த ஜெண்டர் பேஸ் வயலன்ஸ்கள், ரேப்புகள், மற்றது சைல்டு அபியூஸ்கள், அது எல்லாம் சம்பந்தமா யாராவது ஒரு ஆளுக்கு வந்து அந்த எம்பிக்கு வந்து அந்த பொறுப்பை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அது நாங்கள் வடிவா செய்வோம் கட்டாயம், வடக்கு கிழக்குல கட்டாயம் நடக்கும், யோசிக்க தேவையில்லை. யாருக்கும் சான்ஸ் கொடுத்தா நல்ல எனக்கு கனவு பெண் மெசேஜ் பண்ணியிருக்கவே தங்களுக்கு சான்ஸ் தரையில நீங்க முதல்ல கொஞ்சம் பிரச்சனை இல்லை, அது நாங்கள் செய்யலாம். என்னென்றால் இப்ப இந்த மன்னார் பிரச்சனை அப்படித்தான் இந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே கடைசியா எல்லாருமே எல்லாரும் சேர்ந்து அதை சொல்றது too many ingredients waste சூப்னு சொல்லி எல்லாத்தையும் மல்லி சூப்புகளை போட்டா சூப் நாசமா போயிடும். அப்படி இப்ப மன்னார் அதே நடந்தது, வவுனியா அதான் நடந்து வந்துட்டு. அதால நான் வவுனியால போய் இப்பயே செய்யணுமெண்டா செய்யணும்னு சொல்லிட்டு விட்டு பார்த்து கொண்டிருக்கேன். நான் ரெண்டே ஒரு வீடியோன்னு பார்த்தேன்னா ஹஸ்பண்ட் கவலைப்படுறார், காசு கொஞ்சம் போடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று எடுத்திருந்தார் அந்த ஒரு சம்பந்தப்பட்ட ஆள். நான் பார்த்தேன்னா இப்ப சரியான கவலையா இருந்தது. இப்ப அதுல என்ன செய்யணும் எனக்கு சொல்ல தெரியல. நீங்கள் இதை சொல்லாம வச்சிருங்கோ, எனக்கு நம்பரை தாங்க, நாங்கள் தேவையான நேரத்தை எல்லாத்தையும் தேடி பிடிப்போம். அரசியல் வரலாறு, அரசியல் இந்த சேஞ்ச்லேயும் வந்து கட்டாயம் யங்ஸ்டர்ஸ் சஜித் பிரேமதாசவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா போய் பார்லிமெண்ட்ல மீட் பண்ணீங்கள ஒரு வயசு போன ஒரு ஆள், கிட்டத்தட்ட 80 வயசு இருக்கு நினைக்கிறேன். மெல்ல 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 வந்து கேட்டார், என்னோட பார்லிமெண்ட் என்னோட நின்று அண்ணாட கேட்டார், தம்பி ஏதாவது உள்ளுக்குள்ள போறாண்டு. அப்ப அவர் கேச்சிட்டு போக நான் கேட்டேன், யாரு இதை வந்து சொல்லிச்சுன்னா சம்பந்தன் ஐயாவுக்கு பதிலாக வந்திருக்கிறாரு. இப்ப நான் நினைக்கிறேன் அது இப்ப இன்னொரு சம்பந்தன் ஐயா மாதிரி. அப்ப அவையால ஒரு விஷயத்தை கிரகிச்சு கதைக்கவே சரியான கஷ்டமா இருக்கும். அப்ப அந்த தேசிய பட்டியலோ ஏதோ அந்த அந்த இதுல போய் திருப்பி அவரை போட்டு என்னத்தை கண்டவே எனக்கு அது சொல்ல விளங்கல. இன்றைக்கு 24ஆம் தேதி இங்கே அவருடைய எங்களுக்கு இருக்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்து இவர் ரெண்டு ஜனாதிபதி மட்டும்தான். யார் என்றால் ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல்லது ஜனாதிபதி சஜித் பிரேமதாச. அனுரகுமார திசாநாயக்கருக்கு வந்து எனக்கு தனிப்பட்ட கருத்துல விருப்பம் இல்லை. நான் அவ சொன்னதுக்காண்டி கோல் பண்ணி காய்ச்சி அதே அவ வீடியோ லீக் பண்ணி அதுக்கு பிறகு நான் அதில் பெருசா இந்த பர்சனல் ஒப்பீனியன் அவ்வளோ நல்ல இல்லை, பிரயோசனம் இல்லை என்று. ஸோ 28 29ஆம் தேதியில ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். 30ஆம் தேதி ஒரு நான் அநேகமா பெரும்பாலும் சொல்லுவேன், இதுதான் நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம்னு சொல்லி. இப்ப நீங்கள் எல்லாம் பொதுமக்களோட கதைச்சு பொதுமக்களுக்கு பின்னூட்டம் அளிச்சு ஃபீட்பேக் அளிச்சு அந்த பின்னூட்டத்துல வந்து நான் ஒரு ரெண்டு கடிதமா ரெண்டு பேருக்கு எழுதியிருக்கிறேன், ரெண்டு ஃபேஸ்புக்ல போட்டிருக்கிறேன் நான். அப்ப அதை போய் நாங்கள் ரெண்டு பேரோடையும் கதைப்போம். அதுல யார் ஓகேன்னு சொல்லினமோ அவையோட நாங்கள் 30ஆம் தேதி வந்து நாங்கள் ஒரு என்ன சொல்ற, இப்ப நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டு போறேன், அதை அவர் சைன் பண்ண சொல்லி கேட்டு ஓகேன்னா சைன் பண்ணி எடுப்போம். ரெண்டு பேரும் அது கோமண்டி வினமண்ட மாதிரி ஒரு கதை ஒன்று வருது. நாங்கள் கேட்ட அந்த ரெண்டுக்கும் ரெண்டு பேரும் கோமண்டி வினமாடு ஒன்று வருது. ஏனென்றால் இப்ப எங்களுடைய ஜனாதிபதியா வாரதுக்கான 50 வீதமான வாக்கு வேணும். எங்களுடைய சனத்தை மொத்தமா 220 லட்சம். அதுல நாங்கள் வந்து கிட்டத்தட்ட எங்களோட தமிழ் சனம் தமிழ் வந்து கிட்டத்தட்ட இப்ப 8 லட்சம் 6 லட்சம் 8 லட்சம் 2019 சர்வே. இப்ப வந்து 2024 கூட்டி சுமார் 10 லட்சம் வைப்போம். முஸ்லீம் மதத்தவர்கள் கிட்டத்தட்ட இன்னொரு 13 14 15 லட்சம் இருப்பினோம். அப்ப மொத்தமா 25 லட்சம், 220 லட்சத்துல 25 லட்சம் நாங்கள் தான். அப்ப கிட்டத்தட்ட அதுல இப்ப நீங்கள் இப்ப 220 லட்சம் போய் ஓட் போட போறது இல்லை. எப்படியும் ஒரு பாதியானாக்கள் 50 வீதமோ 60 வீதமானாக்கள் தான் என்ன செய்ய போயினோம்னு சொன்னால் ஓட் போட போயினோம். அதுல அந்த ஒரு 100 லேக்ஸ்ல 100 லட்சத்துல எங்கண்ட 20 வீதம்ன்றது பெரிய, அதாவது எங்கண்ட முஸ்லீம் தமிழும் சேர்ந்தன்றது வந்து கிட்டத்தட்ட பெரிய ஒரு பங்கு. அதோட தமிழ்ன்றது 10 வீதம்ன்ற பெரிய பங்கு. அதாவது வந்து 50 வீத வாக்கு எடுக்கணும்னா எங்கண்ட வாக்கு இல்லாம எடுக்க இயலாது. அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு ரெண்டு பேருக்கும் விளங்கிட்டு அவர் ரெண்டு பேரும்.
ஓ
பட் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், ஓ அது தேவையில்லையாம், அதாவது எங்களுடைய வாக்கு தேவையில்லை, தாங்கள் தனி சிங்களத்திலேயே வெல்லுவோம்.
ஓ, நான் இருக்கிறேன் பாருங்க.
சோ இதுல வந்து நாங்கள் பெரும்பாலும் நினைக்கிறேன் இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி அதை இவதான் தீர்மானிக்கணும். ரெண்டு பேரும் இதுக்கு ஓமன்ட்டு நம்மண்டா உன் பொறுமை வாரன்னு திருப்பி நம்மன்னு சொல்லிட்டு 30ஆம் தேதி பிறகு 30ஆம் தேதி இரவு நான் இரவு சொல்லுவேன், நாங்கள் யாருக்கு தீர்மானிக்கிறோம்னு சொல்லி அதோட கதைச்சிட்டு 1ஆம் தேதி யாழ்ப்பாணம் வாரேன். நான் ஆசைப்படுறேன் 1ஆம் தேதி நான் யாழ்ப்பாணம் வரைக்குள்ள, அதுக்கு பிறகு நான் நாங்கள் 21ஆம் யாழ்ப்பாணத்தை நிற்பேன் நினைக்கிறேன் பெரும்பாலும். அது பெரிய பெரிய மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லுவேன். நான் என்ன செய்திருக்கிறேன், என்னென்னத்தெல்லாம் இழந்திருக்கிறேன், என்னத்தெல்லாம் பெற்றிருக்கிறேன் எல்லாம் சொல்லுவேன். தப்புன்னு சொல்லக்கூடாது டீல் அது சொல்லி எந்த நான் அதுக்கான சின்ன சீக்கிரட்டாக வச்சுக் கொள்வோம். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ஒரு மீட்டிங் ஒன்றுக்கு போனா எல்லாரும் வருவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். நான் வந்து சப்போர்ட் பண்ண வேணும் ஒரு பெரிய ஆசையோட இருக்கிறேன். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து நாங்கள் ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி வின் பண்ணி கொடுத்துட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு நாங்கள் கணக்கு விஷயம் கேட்கலாம். அது சம்பந்தமா கதைப்போம். அதாவது கேட்க விரும்பினா கேளுங்க, நான் சொல்றேன்.
வணக்கம்.
நான் வந்து 38 வயசு வரைக்கும் ஒரு நாள் நான் வந்து 38 வயசு வரைக்கும் ஒரு நாள் நான் இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்ல ஒரு 4 வருஷத்துக்கு எழுதுறது, சிறுகரனுக்கும் பேசுறது, டாக்டர் ஐயாக்கும் பேசுறது, ராணிலுக்கும் பேசுறது, யாரை கோத்தாக்கும் பேசுறது, எல்லாருக்கும் பேசுறது. என்ன ஒருத்தரும் பார்க்க மாட்டாங்க. ஒரு 10 லைக் 20 லைக் தான் பெறுவான் ஏதோ பேசி எழுதுறாண்டு. 2009 பிறகு நான் யோசிச்சேன்னா யாருக்கு போட்டு என்ன யோசனை வந்து அதுதான் உண்மை. 2024 வரைக்கும் நான் இது வரைக்கும் ஒரு நாளுமே ஓட்டிங் போட்டதில்லை. எனக்கு பிடிக்காது. அதாவது போட்டு பிரியோசனம் இல்லைன்ற ஒரு எவ்வளவு 20 கோடி ஆச்சிருக்கான் சொல்றதுக்கு. அந்த 20 கோடி வேண்டி தரேன் நானே சேர்த்துட்டு ஏதோ ஒன்றை கிளிக் பண்றேன். அந்த இதுகள் தெரியுமன்றபடியா நான் கடற்கடந்து காட்டுறேன் அந்த பேரு. சும்மா இங்க பாருங்கோ, நான் எத்தனை பேருக்கு ஆன்சர் பண்ண வேண்டி கிடக்கேன். இதுக்குள்ள 1 2 மெசேஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்க.
தெரியும் தெரியும்.
இங்க
சும்மா விளங்கும் டாக்டர், ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, சும்மா விளங்கும் எங்களுக்கு.
இது ஒரு வாட்ஸ்அப், இது ஒரு வாட்ஸ்அப், இன்னொரு வாட்ஸ்அப் போட்டு கிடக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொண்டே இருக்கு கீழே. அப்படி 2 வாட்ஸ்அப்பும் இருக்கு. நான் வந்து எல்லாருக்கும் கட்டாயம் எடுத்து கதைப்பேன்.